திருடன் திருடன், ஐயோ ஐயோ, திருடன் திருடன் ஓடுறான். அம்மா திருடன் ஓடுறான். வழி விடியா, ஊர்வலமா வரும். திருடன் திருடன். யோ சேட்டே, உன் வீட்டுக்குள்ள திருடன் பூந்துட்டாயா?
திருடர் வந்துட்டாரா? திருடர் வந்துட்டாரா? பீவி மேரா பீவி, திருடர் வந்துட்டாரு.
क्या जी, क्या हो गया?
சேட்டை நம்பி நம்ம சாமான்களை எல்லாம் அடகு வச்சிருக்கோம், என்ன ஆகுமோ? இன்ஸ்பெக்டர் வந்துட்டார். யோ சேட்டே, இன்ஸ்பெக்டர் வந்தாச்சு. சார் பாத்துக்கங்க சார்.
அரே பகவான், இன்ஸ்பெக்டர் வந்துட்டான், இன்ஸ்பெக்டர் வந்துட்டான், காப்பாத்துங்கோ.
காப்பாத்துங்க இன்ஸ்பெக்டர்.
எல்லாம் நான் பாத்துக்கிறேன். முதல்ல அந்த கதவை சாத்துங்க.
சாத்ரா சாத்ரா.
திருட கத்தி கத்தி வச்சிருக்க போறான், ஜாக்கிரதை. இந்த பக்கம் வாங்க. Come on.
Arey Ram, आओ बेटी, ராம், அரே ராம், அரே ராம்.
சேட்டு நான் நோட் அடிக்கிறானா? இவ்வளோ வச்சிருக்கேன். ஓகே. டிம்கி கொடுத்துட்டான். ஆனா என்கிட்ட இருந்தவன் தப்பிக்கவே முடியாது. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா நீங்க உடனடியா ஸ்டேஷனுக்கு போன் பண்ணுங்க.
எந்த ஸ்டேஷனுக்கு?
போலீஸ் ஸ்டேஷனுக்கே. இவர தெரியாத பசங்களா இருக்கு.
திருடனை லபக்கன் இன்ஸ்பெக்டர் மடக்கிட்டார்.
திருடனும் இல்ல குருடனும் இல்ல, போய வேலையை பார்த்து. தனியா
நம்ம பணம் போச்சு, நகை போச்சு. திருடன் திருடன், இன்ஸ்பெக்டர் திருடன்.
கேப்டன், அவனுங்களுக்கு தண்ணி காட்டிட்டு வர்றதுக்குள்ள மூச்சு வாங்குது. அப்பா லிம்பா ஜிம்பா
லிம்பா பம்பா.
சேட்டு வீட்டுல இவ்வளவு தங்கமா?
ஆமா,
மெட்ராஸ் தங்கமெல்லாம் அவன் வீட்லயே வச்சிருக்கான். என்ன தலைவா பண்றீங்க? ஓ, வழக்கம் போல அவுக்குறீங்களா? சீக்கிரம் கூட்டம் கூட போகுது.
கோழி கோழி, நாட்டுக்கோழி, கோழி கோழி, ஐயா கோழி.
கோழிக்கறி சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை தர. வாத்து மடையன் ஒருத்தன் கோழி வித்துட்டு வர்றான். நிறுத்துப்பா. இப்ப பாரு கோழி என்ன
ஒன்னா வாங்கினா 30 ரூபா.
ஏன் உனக்கும் சேர்த்து விலை சொல்ற?
நாலா வாங்கினா 100 ரூபா.
கொஞ்சம் கம்மி பண்ணி போடுப்பா.
அதெல்லாம் கட்டாதுங்க, அதெல்லாம் கட்டாது.
குறைச்சி போடுப்பா.
இந்த பாருங்க, இதெல்லாம் ஜாதி கோழி.
சரி போ, உங்ககிட்ட கோழி எப்படி வாங்கணும்னு எனக்கு தெரியும்.
போயா வாத்து, இவெல்லாம் கோழி வாங்க வந்துட்டான். கோழி கோழி, நாட்டுக்கோழி, கோழி கோழி, நாட்டுக்கோழி.
கோழி ரெடி. கோழி தூங்குது, முழிக்கிறதுக்குள்ள சாப்பிட்டுங்க.
புடவை, சிங்கப்பூர் புடவை, பட்டு புடவை. ஆமா. பேய், பிசாசு, புடவை, சைக்கிள், பேய், பேய்.
ரொம்ப அழுத்துது. அறிவு கட்ட பசங்க ரோட்ல கார் ஓட்டுறானுங்க. டிவி கடை,
அட தெரியுது வாடா. நீங்க சொந்த காசு போட்டு ஒரு டிவி டெக்கி வாங்கிக்கும்.
அப்பதான் படம் தெளிவா தெரியும்.
Good morning sir.
Good morning.
அப்பா இவ்வளவு கனமா இருக்கு.
20,000 ரூபாய் கொடுத்து வாங்கினே.
இந்த ஹெவி சப்ஜெக்டை படம் பார்க்கும்போது தாங்கணுங்கிறதுக்காக வச்சிருப்பானோ என்னமோ தெரியல.
ஆட்டோ ஆட்டோ டாக்ஸி.
ஆட்டோ விழுந்துருச்சா?
20,000 ரூபாய் கொடுத்து வாங்கினேன் டிவி. கஷ்டப்பட்டு என் சொந்த பணம்டா.
I am sorry. நான் வேணும்னு முதல்ல. I didn't mean it.
Number note பண்ணு, நம்பர் நோட் பண்ணு.
சரி.
என்ன நம்பர்?
For registration.
Good morning sir. Very good morning. Sorry sir, வர வழியில ஒரு ஆக்சிடென்ட், அதான் லேட் ஆகி போச்சு.
நீ லேட்டா வந்ததுனால தான் ஆக்சிடென்ட்னு சொல்லு.
நோ நோ நோ, நான் வேகமா தான் சார் வந்துட்டு இருந்தேன். எதுக்கு ஒருத்தன் டிவி எடுத்து வந்துட்டு இருந்தான், அவனா என் மேல வந்து பட்டுன்னு மோதி டிவியை பொட்டுன்னு போட்டு உடைச்சிட்டான் சார். நிஜமா சார், அவன் அந்த பக்கமா வந்துட்டு இருந்தானா, நான் இந்த பக்கமா வந்துட்டு இருந்தேனா, திடீர்னு திரும்பி.
Thank you. நானே அதை மாத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஓம் திருணாகாரம் திரிநேத்திரம் திரியாயுஷம் ஜன்ம பாப சம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம்.
திருதிருளம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் ச த்ரயாயுஷம் திரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். ஓம் சிவாய நமः.
ஓம் சிவாய நமः. ஓம் மகேஸ்வராய நமः.
ஓம் மகேஸ்வராய நமः. ஓம் சம்பவே நமः.
ஓம் சம்பவே நமः. ஓம் விநாயகனே நமः.
ஓம் விநாயகனே நமः.
ஓம் மகேசாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹி தன்னः சிவ பிரச்சோதயாத்.
தன்மகேசாய வித்மஹே வாக்விசுத்தாய தீமஹே தன்னः சிவ பிரச்சோதயாத்.
வந்துட்டான்.
கிட்டு, பக்தர்களுக்கு ஆராதனை காட்டுடா.
சரிண்ணா.
கும்பிட்டுக்குங்க. என்ன லட்சுமி, சௌக்கியமா?
சௌக்கியமா இருக்க சாமி.
உன் பையனுக்கு வேலை கிடைச்சிருத்தோ?
வேலை கிடைச்சிடுச்சு பீகார்ல.
எங்க? ரொம்ப பக்கம், சென்னைக்கு மிக அருகில், திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்துல இடம் வாங்கி வீடு கட்டின மாதிரி.
என்ன சாமி பண்றது, எல்லா இடத்துலயும் வேலைக்கு ட்ரை பண்ணோம், கடைசியில பீகார்ல தான் கிடைச்சது.
உன்னை சொல்லி குத்தமில்லை, எல்லாம் தோ அவருக்கானே அவன் திருவிளையாடல்.
இன்னைக்கு ஆகாரமே இதுதானா? வேற சாப்பாடே கிடையாதா? நம்ம ஊர்ல எது ஃப்ரீயா கிடைச்சாலும் அள்ளி சாப்பிட்டுருவேல. போயா.
என்ன சுப்புடையர், உன் பிள்ளையாண்ட அந்த வருஷம் பாஸ் பண்ணிட்டானா இல்லையோ?
என்ன ஓய், வழக்கம் போல வரலாறுல புயலாயிட்டான்.
உன் பிள்ளையாண்ட அவன் குடும்பத்திலே வரலாறு படைச்சுட்டான் போய். அவனை சொல்லி குத்தமில்லை, எல்லாம் அவன் செயல், அவன் திருவிளையாடல்.
அவன் சீரட்டு பீடி கஞ்சான்னு குடிச்சிட்டு படிப்பை கோட்டை விட்டுருவானுங்க. அதெல்லாம் இவனுடைய திருவிளையாடலா?
அடடே, என்னம்மா தோப்பனார் சௌக்கியமோ?
அப்பா உடம்பு ரொம்ப மோசமா தான் இருக்கு, அதனாலதான் சாமி கும்பிட்டு போலான்னு வந்தோம்.
சாமி கும்பிட்டா மட்டும் போறாதே, அவர் என்ன ஸ்டெதாஸ்கோப்பை வச்சு பார்த்து மருந்தா வாங்கி கொடுப்பார்? நல்லா டாக்டரா பாருங்க.
எல்லா டாக்டர்கிட்டையும் காட்டியாச்சு.
அப்ப பிரயோஜனம் இல்லை, எல்லாம் அவன் திருவிளையாடல்.
ஏன்னா அவங்க அப்பா உடம்பு கெட்டதுக்கு அவருடைய திருவிளையாடல் காரணமா இல்ல இவனுடைய திருவிளையாடல் காரணமா?
என்னன்னா டேய், நீ அசிஸ்டன்ட், பக்தர்களுக்கு அனுசரணையா நான் ஏதாவது சொல்லிட்டே இருப்பேன். கிராஸ் கேள்வி கேட்ட மண்டைய உடைச்சிருவேன்.
மந்திரம் மறந்த மட்டும் என்ன கேக்குறேல?
மந்திரம் யாருக்கு தாங்க மறக்கல? போடா.
ப்ரொஃபசர், நேற்று வாங்கிட்டு வந்த புத்தகம் எல்லாம் படிச்சீங்களா?
படிச்சேன். ராத்திரி பூரா தூக்கம் இல்லாம தவிச்சேன்.
தூக்கமே வரலையா? ஏன்?
அந்த லிங்கம் என்னாச்சுன்னு தெரியலையே.
லிங்கமா? எந்த லிங்கம்?
அதுதான் பல கோடி ரூபாய் பெருமானம் உள்ள மரகத லிங்கம்.
மரகத லிங்கமா?
ஓஹோ, உனக்கு தெரியாது இல்ல? கேளு. 17ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ரஜபுத்திர மன்னன் அபராஜிதன் வழிபட்டு வந்த மரகத லிங்கம் அது. அதை கொள்ளையடிக்கிறதுக்காக அவுரங்கசீப் அவன் மேல படையெடுத்து வந்தான். அபராஜிதன் தலைமறைவாயிட்டான். அரண்மனையில மரகதலிங்கம் கிடைக்கல. 6 மாசம் பொறுத்து ஒரு காட்டுல அபராஜிதனை கண்டுபிடிச்சு அவுரங்கசீப் அவனை சிரச்சேதம் பண்ணிட்டான். அப்பவும் மரகதலிங்கம் கிடைக்கல. வேற யாரும் எடுத்ததாக சரித்திரமும் இல்லை. அப்ப அந்த மரகதலிங்கம் என்ன ஆச்சு? ஏன் அபராஜிதனே ஒரு பாதுகாப்பான இடத்துல அந்த மரகதலிங்கத்தை புதைச்சு வச்சிருக்க கூடாது? எஸ், அதைத்தான் நாளை இருந்து நாம கண்டுபிடிக்க போறோம்.
ஓ.